வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் எல்லாருக்கிட்டையும் அறிமுகப்படுத்திக்கலான்னு விரும்புகிறேன். என் பேர் வள்ளுவர்தாசன். பறையர் சமூகம்ன்ற ஒரு அமைப்பை வந்து பதிவு அரசாங்கத்தில் பதிவு செஞ்சு அந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கேன். சமூக தாகம் அப்படின்ற ஒரு மாத இதழை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மத்திய அரசாங்கத்தில் அனுமதி பெற்று ஆர்என்ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ நாம இந்த மது இந்த இது வந்து நாங்கள் நடத்துகிற இந்த பறையர் சமூகம் அமைப்பும் சரிங்க, பத்திரிகையும் சரிங்க, ரொம்ப சமூக பிரச்சனையாக பார்க்கப்பட்ட நிகழ்ச்சி நிகழ்ச்சின்னு சொல்லக்கூடாது, பிரச்சனை சமூகத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்து இந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு உயிர்களையும் மனித உயிர்களை குடித்து கொண்டிருக்கும் இந்த மதுவை வந்து எப்படி ஒழிக்கிறது, எப்படி அகற்றுறது, எப்படி மக்கள்கிட்ட கொண்டு செல்லும் போகிறது அப்படின்னு நாங்களாம் நினச்சின்னு இருந்தோம். அதற்கு ஒரு வாய்ப்பாக ஒரு முக்கிய தளமாக இந்த மது ஒழிப்பு ஐயா சசி சசி பெருமாள் அவர்களுடைய தலைமையில் இயங்கிய இந்த கூட்டமைப்புக்குள்ள இணைஞ்சதுக்கு முதல்ல அனைவருக்கும் நன்றி சொல்றேன். ஏன்னா வந்து நானும் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காம தளம் கிடைக்காம தள்ளாடி இருக்கேன். மதுல இல்லை, அந்த வாய்ப்புக்காக தள்ளாடி இருக்கேன். எங்க போயிட்டு நாம இந்த கருத்தை சொல்றது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு. இந்த மது போதை இது எல்லா விஷயத்தையும் நம்ம யாருக்கிட்ட எடுத்துட்டு போகணும்னு சொன்னா, முப்பது வயசுல ஏற்கனவே குடிச்சு இருக்கிறவங்க நம்ம வந்து கணக்கிலே வரமாட்டாங்க. அவங்க குடிச்சு அதுக்கே அடிமையாகி போனவங்க. யாருக்கிட்ட இந்த மது எடுத்துன்னு போனோம்னா பதினைந்து வயது பிள்ளைகள் இருந்து இருபத்தைந்து வயது பிள்ளைகள், மாணவர், கல்லூரியில படிக்கிற மாணவர், இளைஞர், இந்த சேனலை மட்டும்தான் இதை மட்டும்தான் நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியும். ஏன் முடியும்னா பத்து வருஷமா அவன் குடிச்சு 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 நாடி நரம்பு புத்தி எல்லாத்துலயும் அவனுக்கு உடம்புலயே ஆல்கஹாலா அவன் மாறி இருப்பான்.
சேர் கடியில அந்த கப்பு இருக்கு அதானே?
அவன்கிட்ட போய் நீ குடிக்காத, உன் உடம்பை சீரழிச்சிடும், உன் குடும்பத்தை சீரழிச்சிடும், உன் வாழ்க்கையை சீரழிச்சிடும், உன் பிள்ளைங்க நடுத்தருவில் நிற்கணும்னா ரெண்டு நாளைக்கு நண்பர் என்ற முறையில கேட்பான், நாலு நாளைக்கு அண்ணன்ற முறையில கேட்பான். ஏய் போடா வேலை இல்லை அந்த ஆளுக்கு புதுசா வந்துட்டான், இவனா துட்டா கொடுக்குறான் நான் குடிக்க, என் காசு நான் வேலைக்கு போறேன், நான் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வரும். அப்ப யாரால இதை மாற்ற, யாருக்கு இது தேவை அப்படின்னா அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததி, நம்முடைய பிள்ளைகள். இவங்களுக்கு அந்த அடுத்த தலைமுறை மாற்றம் ஏற்படும் போது சமுதாய மாற்றம் நிகழ்ந்துற போது. அப்போ அடுத்த தலைமுறை பிள்ளைங்க தான் இப்போ இந்த இளைஞர் தான் மறைஞ்சு குடிக்கிறான், ஒளிஞ்சு குடிக்கிறான், வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு குடிக்கிறான், போதைப் பொருளை கையில உபயோகப்படுத்துறான். அந்த மறைஞ்சு குடிக்கிறவனையும் தெரியாம பண்றவனையும் திருத்திடலாம், மாத்திடலாம் அதனுடைய தீமைகளை சொல்லி.
அப்போ இந்த இந்த விஷயத்தை யார் பண்ண முடியும்னா, இங்க எல்லாருமே சொல்லிட்டோம், பெண்களை தவிர வேற யாராலும் முடியாதுன்ற இந்த சிந்தனைக்கு, இந்த கருத்துக்கு எதிரான சிந்தனையும் கிடையாது, எதிரான கருத்தும் கிடையாது. ஏன்னா தாய்மை உள்ளம் கொண்ட தாய்மாரால் மட்டும்தான் ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ண முடியுமோ அது மாதிரி ஒரு நாட்டையும் நிர்வாகம் பண்ண முடியும். ஏன்னா அதிகாரம் அவங்க கையில இல்லை. இங்க என்னவா இருக்குன்னா பெண்ணடிமை சமூகமா நம்ம வச்சிருக்கோம். அதனால வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு புத்தி இல்லைன்னா கிடையாது. நாம அவங்கள அடக்கி வச்சுக்கிறோம் வீட்டுக்குள்ள. அவங்களுக்கு மட்டும் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்தோ இல்லை அவங்கள அதிகாரத்தில் எடுத்து வந்து தூக்கி நிறுத்தணும்னா வீட்டையே நிர்வாகம் பண்ற பெண்களால வந்து ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, வீட்டுல வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்குன்னா அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், பெரிய பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், சின்ன பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், பொண்ணுக்கு என்ன பிடிக்கும், அது யாருக்கு தெரியும்னா அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். யாருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், யாருக்கு இதை பேசினா விருப்பம், இவ்வளோ விஷயத்தையும் அந்த குடும்பத்தையும் நிர்வாகம் பண்ற பெண்கள் அவங்களால முக்கியமா இந்த மது ஒழிப்பை பெரிய அளவு எடுத்துன்னு போக வேண்டியது. ஆனா அவங்கள எப்படி நாம இந்த அமைப்பா இந்த இயக்கமா உள்ள எடுத்துன்னு வர போறோம், அதுதான் இங்க செய்தி. ஏன்னா கொள்கை காந்திய கொள்கை, காலம் கம்ப்யூட்டர் காலம், இது ரெண்டுத்தையும் இப்ப நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். கொள்கை காந்திய கொள்கை வந்து திரும்ப நம்ம பாத யாத்திரை அதை எடுத்துன்னு போனோம், இதை எடுத்துன்னு போனோம், நடந்து போனோம், துண்டறிக்கை, அதெல்லாம் இல்லை. காலம் கம்ப்யூட்டர் காலம். இன்னைக்கு தட்டுனா எல்லாமே வந்துடும். மக்கள் இன்றைய தலைமுறை, இந்த இன்றைய இளைஞர்கள் நுகர்வு கலாச்சாரத்தை நோக்கி அவன் வந்து செல்போன்ல வந்து அடிமையா இருக்கிறான். போதையை விட செல்போனு. அப்போ இப்ப காந்திய கொள்கை ஜெயிக்கணும். ஆனா காலம் கம்ப்யூட்டர் காலம். இதுக்கு எப்படி நம்ம திட்டம் தீட்ட போறோம், இதை எப்படி வந்து அவங்க அந்த இளைஞர்கிட்ட, இந்த வளரும் சமுதாயத்துக்கிட்ட எப்படி சேர்க்க போறோம்? அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கும்போது இளைஞர் சமுதாயம் ஒரு பக்கமும் பெண்கள் சமுதாயம் ஒரு பக்கமும் இந்த இரண்டு பேரையும் இணைக்கிற ஒரு திட்டத்தை நம்ம கையில எடுக்கணும். இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நமக்கு வந்தான்னா வரலனா என்ன, அவன் வந்து சொன்னா என்ன, சொல்லனா என்ன, இந்த சமூக புரட்சிக்கான விதையை இப்ப நம்ம தூவணும். அவன் நம்ம சொல்றவன் ஜெயிக்கணும். இப்போ ஒரு தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தொகுதியில நாம நிக்க வேணாம், நாம வந்து ஒரு அமைப்பா இந்த மது ஒழிப்பு கொள்கையா இருக்கும் ஒரு இயக்கத்தை மக்களை ஒருங்கிணைச்சிட்டோம்னா அப்போ என்ன சொல்லுவான், அந்த அம்மா அந்த அம்மா தான் முக்கியமா வந்து இவ்வளவு பேரை மகளிரையும் இளைஞர்களையும் மக்களை உருவாக்கி வச்சிருக்காங்கப்பா, அந்த அம்மா கிட்ட போனாதான் இந்த தடவை நீ ஜெயிக்க முடியும். இந்த சாதி சங்கத்துக்கிட்ட போனாலும் ஜெயிக்க முடியாது, அவரை பார்த்தாலும் ஜெயிக்க முடியாது, இவரை பார்த்தாலும் ஜெயிக்க முடியாது. மாற்றம் சமுதாயத்தில் ஏற்பட வேண்டும் என்றால் மகளிரை போய் நீ பாருன்னும் போது அப்போ கேட்கணும் நம்ம, ஏப்பா உங்க கட்சிக்கு நான் ஓட்டு போட்டு உங்களை எம்எல்ஏ ஆக்கணும், உங்க தலைவர் என்ன சொல்றாரு, இதுக்கு என்ன சொல்றீங்க, இதுக்கு என்ன தீர்வு? அப்போ பெண்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம கிட்ட இங்க வந்துட மாட்டாங்க. ஏன்னா குடிக்கிறவன் கையில தான் அதிகாரம் இருக்குது, அவன் தான் அடக்கி வச்சிருக்கிறான், அவ அவனை மீறி அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஆனாலும் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த ஆதங்கங்கள், வேதனை, வலி யாருக்கு அதிகமா இருக்குன்னா பெண்களுக்கு இருக்கு.
பொருளாதார சீரழிவு ஒரு பக்கம், இவன் செத்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இவன் செத்து போயிட்டானா குடும்பம் சீரழிஞ்சு நடுரோட்டில் நிற்கிறது. அடுத்த அந்த குடும்பத்துடைய சுமை அந்த தாய் மேலே, அந்த பெண்கள் மேலே சுமக்கிற சுமை, இதை மொத்தமே சேர்த்து அந்த பெண்கள் நொந்து வேதனையில வெந்து அவங்களால சகிக்க முடியாத எவ்வளோ பிரச்சனை. இளம் வயசுல விதவைகள் உணர்வுபூர்வமாக கொந்தளிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் இது ரொம்ப சாஃப்டாக அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம். அவங்கள போய் மது விலக்குக்கு வாங்கினா அவங்க வந்தாங்கன்னா நான் நாளைக்கு அவங்க வந்து வீட்டில் அடி வாங்குவாங்க, திட்டுவாங்க, என்ன யார் புதுசாக ஒரு இயக்கம் வந்துச்சு, நீ அவங்க கூட போறேன்னு ஆதரிக்கிற ஒரு நாலு பேர் கூட நம்ம கூட வரமாட்டாங்க. நாளன்னைக்கு வேற ஒரு பிரச்சனையில் அவங்க வீட்டில் வந்து தண்டிக்கப்படுவாங்க, பாதிக்கப்படுவாங்க, இல்லைன்னா வர முடியாமல் பண்ணுவாங்க. அப்போது இவங்களை இணைக்கிறதுக்கான என்ன திட்டங்கள் அடுத்தடுத்து நம்ம வந்து எவ்வளோ கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக விஷயமும் அவங்களுக்கு போகணும். எப்படி இருந்தும் இருக்காத மாதிரி இருக்கிற ஒரு விஷயமா அவங்கள உள்ள இல்லைம்மா சும்மா உங்கள் பகுதிக்கு வரோம், நீங்கள் ஒரு பத்து மகளிர் குழு இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் சும்மா வந்து நில்லுங்கம்மா, சும்மா நீங்கள் வாங்க, இன்னும் நாங்கள் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேணாம், வீட்டில் நீங்கள் போய் உங்கள் புருஷங்கிட்ட சொல்ல வேணாம், நீங்கள் வாங்க, இங்கே இடைய இருக்கிறவங்கள முதல்ல இங்கே வாங்க. அவங்கள வர வச்சு வர வச்சு வர வச்சு அந்த வேதனையும் வலியும் அவங்க கையில் கொடுத்து என்னைக்கு அவங்க நம்ம பேச வைக்கிறோமோ, என்னைக்கு அவங்க இந்த மாற்றத்துக்கு தயார், அப்போ சமூக மாற்றம் நடக்கும். இந்த மது என்ற போதை அரக்கனை வந்து நாம் அழிக்க வேணாம், அவனே அழிஞ்சு போயிடுவான். இதே மாதிரி எல்லா விஷயமும் தொடர்ந்து நடக்கணும்னா இதற்கான திட்டமிடல் வந்து நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகளில் ஒன்று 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 எப்படி மகளிரை இளைஞர்களும் எப்படி உள்ள எடுத்துன்னு வரது, அவங்க இப்போ அவங்ககிட்ட கொஞ்சம் எப்படி எடுத்துன்னு ஹேண்டில் பண்ணுறது சொல்றது, இது மாதிரியான விஷயத்தை வந்து நாம் ஒரு திட்ட அறிக்கையாக செயல்படுத்தணும். அப்போது இது இது மாதிரி இருக்கு. அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் வந்து பிரச்சாரத்தை நம்ம எடுத்துடணும் மது. ஆனால் ஒரு மாவட்டத்தை முழுமையாக ஒரு மாவட்டத்தை வந்து காரணம் பண்ணிக்கணும். ஏதோ நம்மெல்லாம் ஒன்றாக மையமாக கூடுகின்ற அல்லது ஒரு பகுதியை சார்ந்து இருக்கின்ற எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கின்னு அந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிகளை உள்ளடக்கியிருக்கும். ஒவ்வொரு மாவட்டம் சில மாவட்டம் ஐந்து தொகுதிகளை உள்ளடக்கியிருக்கும். அப்போ அந்த ஐந்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாவட்ட வட்டம் தாலுகா தாசில்தார் இருப்பார், பிடிஓ இருப்பார், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், எல்லாம் இருக்கும். இந்த அமைப்புகள் அரசு அதிகாரிகள் அரசு இயந்திரங்கள் எங்கே இயங்குகின்றதோ அந்த இடத்துல ஒரு கூட்டம் போடுறோம். அடுத்து இன்னொரு தாலுக்கா, அந்த மாவட்டத்தினுடைய அதிகார மையமாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இருக்கிற இடத்துல அதை சார்ந்து அந்த ஆறு மாவட்டத்துக்கும் தொடர்ந்து ஒரு ஒவ்வொரு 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 கூட்டம் ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு வருஷம் தொடர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். ஒரு பக்கம் பிரச்சாரம் அது இது எல்லாம் போய் தமிழ்நாடு முழுவதும் வாய்ப்புள்ள பகுதிகளுக்கெல்லாம் மண்டலம் வாரியாக தொகுதி என்னென்ன பண்ணுவோம். ஆனால் ஒரு மாவட்டத்தை மட்டும் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் வந்து இந்த கூட்டம் இந்த மாதம், அடுத்த கூட்டம் அடுத்த தாலுக்கா, அடுத்த கூட்டம் அடுத்த வட்டம், அடுத்த அப்போ என்ன ஆகுவானா இந்த அரசு அதிகாரிகள்லேருந்து பெரிய அதிகாரி தலைமைச் செயலர் அவர் கேட்பாரு, ஐஏஎஸ் அந்த ஆட்சியர் கூப்பிட்டு, என்னப்பா உன் மாவட்டத்தில் தொடர்ந்து மது பிரச்சாரம் நடந்துருக்குது. அப்போ கட்சி தலைவர் கேட்பாரு, மந்திரி கேட்பாரு, என்னப்பா உன் மாவட்டத்தில் தொடர்ந்து என்ன பண்ணின்னு இருக்க நீ? அப்போ அரசு கவனிக்கும். ஒரு பக்கம் அரசு கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயமா ஒரு மாவட்டத்தில் நாம் செய்யக்கூடிய, ஏன்னா நமக்கு சக்திகள் கம்மி, இதுக்கான மது ஒழிப்புக்கான கூடுகின்ற ஆட்கள் கம்மி.
எங்க?
நம்ம இதை பண்ணணும்னா ஒரு மாவட்டத்தை மையப்படுத்தி தமிழகம் முழுவதும் பரவலாக பிரச்சாரத்தை கையில் எடுத்து இது போன்ற வேலை திட்டங்களை நாம் ஒருங்கிணைச்சு செஞ்சோம்னா இது நாம் கண்முன்னே நாமே பார்க்கக்கூடிய ஒரு மாற்றத்தை, ஒரு சலசலப்பு, பெரிய மாற்றம் இப்பயே நடந்தாது. மது ஒன்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஒழிக்க முடியாது. நான் சொன்னேன் நான் சொல்றேன் மதுவை ஒழிக்க முடியாது இல்லை, டாஸ்மாக மட்டும் மூடு. குறைந்த காலத்துக்கு அந்த குடிமகன் எதுவும் மாறணும், உடனடியாக அவனுக்கு பிரச்சனை வரும்னா கல்லை கொஞ்சம் திறந்து விடு, அந்த கல்லை கூட படிப்படியாக குறைச்சிடு. அப்போ உனக்கு என்ன தேவை? குடி இல்லைன்னா அவன் இருக்க மாட்டானா? நீ டாஸ்மாக மொத்தமாக மூடு, கல் வந்து உணவின் ஒரு பாகமாக தானே இருக்கு, அது கொஞ்ச நாள் இருக்கட்டும், இந்த கோரிக்கையை நம்ம முன்வைப்போம். அப்போ அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து இருந்துட்டு அதையும் மூடிடணும். அப்போ ஏன்னா உடனே எடுத்த உடனே எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியாது. ஒரு ஒரு பழக்கத்துக்கு அடிமையானவனை அவனை பண்ண முடியாது. இதை காரணம் காட்டுவான் அரசாங்கம். இப்போ பாருங்க, நான் மது விலக்கை இது பண்ணேன், இவ்வளோ பேர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ பேர் செத்து போயிட்டான், அப்போ நான் நான் மீண்டும் மது விலக்க மது வந்து நான் எடுத்துன்னு வர போறேன்னுவான். அப்போ அவன் குடிக்கிறதுக்கு கல்லுக்கடையை திறந்து கொடுக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுக்கடையை மூடி சொல்லி சில திட்டங்களை நம்ம வகுத்து செயல்படுத்தணும்னா மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றத்தையும் நாம் நினைக்கிற அந்த சமூக மாற்றத்தையும் நம்ம கண் முன்னையே நம்ம காலத்திலேயே பார்க்கலாம். அதற்கு சாத்தியம் வந்து ரொம்ப தூரம் இல்லை, அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதை எப்படி நாம் வந்து முழுவதும் தமிழகம் முழுவதும் மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்க போகிறதுல நாம் சில திட்டங்களை வகுத்து செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அன்பு கூறி விடைபெறுகிறேன்.